நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் வந்து மீண்டும் ஒரு புதிய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் ரெக்ரூட்மெண்ட் ஜாப்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புங்க, அரசு வேலை வாய்ப்புங்க. 588 கிராஜுவேட் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ் ட்ரைனி மற்றும் டெக்னீஷியன் அப்ரண்டிஸ் ட்ரைனி போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் நெய்வேலிங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். தற்போதைக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ஒன் இயர் வந்து அப்ரண்டிஸ் ஜாபாக வந்து தற்போதைக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த டீட்டெயில் வந்து கிளியராக அந்த வேலை வாய்ப்பான டீட்டெயில் வந்து பார்க்கலாங்க. பார்க்குறது மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா, mechanical engineering, electrical engineering, civil engineering, instrumentation engineering, chemical engineering, mining engineering, computer science engineering, electronics and communication engineering, nursing போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. டிப்ளமோ போஸ்ட்டு, டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் தாங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து டிகிரி இன் இன்ஜினியரிங் இல்லைன்னா டெக்னாலஜி முடிச்சிருக்கணும். பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இன் இன்ஜினியர்லாம் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு, சிவில்னா சிவில் இன்ஜினியர், உங்களுக்கு மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அதே போல் நர்சிங் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பு வந்து போஸ்ட் வந்து ஸ்டிபண்டன்ட் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து 15,028லேருந்து தொடங்கி நர்சிங் போஸ்ட்டுக்கு வந்து 12,524 ரூபாய் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் போஸ்ட்டுக்கு வந்து 12,524 ரூபா வந்து பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட்டுங்க. மெரிட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து மென்ஷன் பண்ணலைங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலை வாய்ப்புக்கு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 9/12/2024 டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 3/1/2025 ஜனவரி மாதம் முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.